அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக ஒரு பாயாசம் என்னென்னா தேங்காய் பால் வச்சு சிறுபருப்பு பாயாசம் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம், ஈஸியான மெத்தடில் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். சிறுபருப்பு வந்து நான் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பாகு வந்து காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஒரு முழு தேங்காய் வந்து பால் எடுத்து நல்லா திக்காக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நெய், தேங்காய், முந்திரி, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் இது வச்சு ஈஸியான மெத்தடில் நம்ம செய்யலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துருக்கிற சிறுபருப்பை வந்து வறுத்துக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வறுத்து இருக்கணும். கொஞ்சம் சூடாக நறுமணம் வருங்க, அது வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகி விட்டுறாதீங்க. பாருங்கள், கொஞ்ச நேரம் நல்லா வறுத்துட்டிங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி ஒரு 3 வாட்டி கழுவிக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே வறுத்தோம் இல்லையா, அந்த கழுவிட்டு கீழே ஊற்றிட்டு தண்ணியை நல்ல தண்ணி வந்து போட்டு குக்கரில் வந்து ஒரு 2-3 விசில் விடுங்க. இந்த 2-3 விசில்லையே வந்து சிறுபருப்பு நல்லா வெந்துடும். நம்மளுக்கு தெரியும், ஈஸியாக வேகிற ஒரே பருப்பு சிறுபருப்பு தான். பாருங்கள், விசில் வருது, நல்லா குழ குழன்னு வெந்துடும். 2-3 விசிலில் வந்துடுச்சு. பாருங்கள், குழ குழன்னு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பாகு வந்து காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஊற்றி ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டு கொதிக்க விடணும். அந்த மசிச்ச பருப்பும் வெள்ளைப்பாகும் நல்லா கலந்து இந்த மாதிரி வரும் கன்சிஸ்டன்சி. ரெண்டுமே நல்லது கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அந்த வெள்ளைப்பாகோட அது வந்து வெந்து ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல் வரும். ரெண்டும் வந்து ஒன்றா கலந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கணும். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் வந்து ரொம்பவும் கொதிக்கக்கூடாதுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து அடிப்பிடிக்காமல் அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கணும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சாலே போதும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம நெய் ஊற்றி கடாயில் தாளித்து ஊற்றினாலே போதுங்க. ஈஸியான மெத்தடில் நம்ம பருப்பு பாயாசம் ரெடி. நெய் ஊற்றி 2 ஏலக்காய், முந்திரி, தேங்காய் ரெண்டுமே நல்லா வறுபட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகி இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ஏலக்காய், இப்போ முந்திரி தேங்காய் போட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு இருக்கிற பாயாசத்தில் கொட்டி கிளறி விட்டுருங்க. அத்தோடு நம்ம பாயாசம் ஈஸியாக ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயாசம். யாருன்னா வந்தால் சட்டுன்னு சிறுபருப்பு எடுத்து வெல்லம் ஊற்றி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் விருந்தாளிக்கு. பாருங்கள், பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் ஊற்றினதால ரொம்ப ரிச்சாக இருக்குங்க இந்த பாயாசம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி மாதிரி வந்து செஞ்சு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். சூடாக குடித்தா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிறுபருப்பு தேங்காய் பால் பாயாசம் நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இந்த தேங்காயோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரியும் தேங்காய் தான் இதோட ஹைலைட். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.